Why எப்படி இருப்பான் feed you somewhere in that Nil sociedad under a junior? You have a job of stealing – there are aертвyour 편ства baraha So aquí it will help you – mandar studio – mandirah kool Who are you speaking to us? Guys, this life is a life space. This life is ஆந்திர தந்தா கேடே போயிருக்காங்கடா அண்ணாடா ராஜனாக நீ படு பாய்பே எம்بيرகாடா சொல்ல டேய் கோச்சமே ஏகாடா நம்ம எங்க சரி இந்த மலைடி வாரத்தில் எவரும் இல்லை அந்த

நான் ஆயிடுத்துருமா நல்லா என்னமா சொல்றேன் வருமா நீக்க மேல வைக்காது அப்ப கே வைக்கம் சொல்லி மேல வைக்காத கீழே சைடுல வைக்க எங்க டைட்டா எங்க இருக்கி புடிச்ச மாதிரி இருக்குதுடா நான் புடிக்கல இல்ல அதானே புடிச்சீங்கடா உடு ஆ பரவால பரவால இது உடு ஆ அவன் அவ தாங்க அது காக்க பரானு ஒண்ணும் புரியல என்னடா இது வர லூஸ் மாதிரி கட்டிங் அடிக்குது ஆ ஆ இல்ல மா உண்மை நான் பொறுமுக தான் இந்த மா யார் நீ நான் சொல்றேன் ஏன்டா ஒரு ஊடு கட்டா நான் ஊடு கட்டா நான் ஊடு கட்டானான்றான் ஆ எங்கடா லோன் வாங்கி ஊடு கட்டா கம் ரேட்ன்றான் என்ன பண்ணுவே நானே கஷ்டப்பட்டு அங்கங்க லோன் வாங்கி ஊடு கட்டிட்டேன் ஊடு கட்டிட்டானே பயமா இருக்குது அவன் வந்து நான் கேப்பானோ

யாரு நான் யாரு நீ நீ நான் அது தூக்கி காட்டா அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்ல என்ன பண்ண போ இல்லை தள்ளி இல்ல ஒரு பொம்பளை ஒரு மடி போறதுக்கு எப்படி வெறும் ஒரு மடிப்பு தாங்களே இது எல்லாமே கள்ளி என்ன பண்ணுவோம் ஐயோ இவ்வளவு குமாக்கியே மா இது என்னடா இது பேண்ட் புரியல இது பேண்ட் பொம்பளை பேண்ட் வாங்கி நான் கட் பண்ணி போடுறேன்

ீங்க <laughs> <laughs>

ஆ <runners> <región> <Trail turbul pixel> ஆக்ளாஸ்ல கோட டோட விட்ட ஆடாதீங்க. ஏய் அது போய் போய் கோச்சவே. நான் என்ன இப்படி பேசுறேன்? இடுடா நம்மளுடைய காரியம் என்ன? அக்கறமாంద్రா. ஏய் அது போய் பாரு உனக்கு பெயர் வைக்கிறேன். நல்லதே மிஸ் மிஸ் மீனா. மீனா. மீனா என்ற பேர் சூட்டிருக்கிறேன். மிஸ் மிஸ். போலெயத்தை <electric> <sips> <shock>